சிவாயோசி. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு திருமந்திரத்தை பற்றி மூன்றாவது தந்திரத்திலே காலச்சக்கரம் என்ற தலைப்பிலே எழுநூத்தி முப்பத்தி இரண்டாவது பாடல், தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டலம் மூன்று மகிழ்ந்து உடல் ஒத்திடும், கண்டவர் கண்டனர் காணார் வினைப்பயன், கண்டவர் கண்டனர் காணார் வினைப்பயன் பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே. திருமூலர் திருமந்திரத்திலேயே மிகச்சிறப்பான பாடல்கள்ல ரொம்ப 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 அப்படியே பிழிஞ்சு எடுத்தோம்னா மூவாயிரம் பாடல்ல இந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு உயிரோட்டமான ஒரு சிறந்த ஒரு பாடல். தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு. தண்டுடன் அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய அந்த முதுகெலும்பு தான் முதுகம் தண்டு அப்படின்னு சொல்றோம். அதுல இருக்க ச ஸ்பைனல் கார்டு வழியாக தலை பெய்த யோகிக்கு, அந்த ஸ்பைனல் கார்டு வழியா அந்த சுவாசத்தை பிராணனை மேலே கொண்டு போன யோகிக்கு மண்டலம் மூன்றும் மகிழ்ந்து உடல் ஒத்திடும். இந்த மண்டலம் மூன்று அப்படிங்கிறதுனா சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம். இதான் மூன்று மண்டலம் அப்படிங்கிறது. சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், வன்னி அப்படிங்கிற அக்னி மண்டலம். இப்படி இந்த மூன்றும் ஒத் மூன்று மண்டலமும் மகிழ்ந்து உடல் ஒத்திடும். இந்த மூன்று மண்டலத்தோட உடம்பும் உயிரும் அப்படியே மெர்ஜ் ஆகிரும். இப்ப பிரச்சனை என்னன்னா, மனிதனுக்கு வயசு ஆக ஆக இந்த மூன்று மண்டலமே ஒன்றோட ஒன்று முரண்பட்டு நிற்குது. சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம் மூன்று ஒன்றோட ஒன்று முரண்பட்டு ஒன்றோடு ஒன்று பாதிக்கப்பட்டதுனால தான் வந்து நோய்கள் வருது, உள்ளே இருக்கிற பொருள்கள் அழுகி போகுது. இப்போ நீங்கள் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா சித்தர்கள் ப ப பரிபாஷையில் என்ன சொல்கிறாங்கன்னா சிறுநீரக அழுகல் நோய் அப்படிங்கிறாங்க. லிவர் ஃபெயிலியர் அப்படின்னா அந்த வந்து அந்த அத அந்த வந்து அந்த கணையம், அந்த அந்த கல்லீரல் அழுகல் நோயின்னு அர்த்தம். லிவர் ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் அப்படின்னா இது அழுகல் நோய் அப்படின்னு அது சொல்றாங்க. அழுகி போச்சு. ஏன் அழுகி போச்சு அப்படின்னா மண்டலம் மூன்றும் ஏற்பட்ட ஒரு முரண்பாட்டினால அது அழிந்து விட்டது. இந்த மூன்று மண்டலமும் ஒத்து உடம்பும் உயிரும் ஒத்து போனா என்ன நடக்கும்? கண்டவர் இதை கண்டனர், எல்லாவற்றையும் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் கண்டு விடுவார்கள். காணார், இதை யார் யார் காணவில்லையோ அவர்கள் வினை பயன் உண்டாகி பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே. உடம்பும் உயிரும் தனித்தனியா பிரிஞ்சு போயிடும். இந்த பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரேங்கிற வார்த்தை தான் இங்க வந்து உயிரோட்டமான ஒரு வார்த்தை. ஆக அந்த உயிரும் உடம்பும் பிரியக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து திருமூலர் வந்து இது, ஏன்னா இந்த உடம்பு வந்து உடம்பு உயிர் ஒன்றோட ஒன்று பகையாகி தான் பிரியுது. இந்த உடம்பு இருக்கும் பொழுதே நம்ம வந்து ஒளி உடல் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஒளி உடல் ஒருத்தர் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இந்த பூத உடம்பு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த பஞ்சபூத உடம்புல வந்து நெருப்புங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த ஒளி உடல் பெறுவதற்கு இந்த பௌதீக அந்த பௌதிக உடலும் துணையாக நிற்க வேண்டும். அதான் பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே, வினைப்பயன் வந்து அந்த வேலையை செய்து விடுது, பிரிச்சு விட்டுருது. உடம்பை தனியாகவும் உயிரை தனியாகவும் பிரிச்சதுனாலதான் நம்ம உடம்பை வந்து பிணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? ஆரம்பத்துல என்ன சொல்றாரு? இது தண்டுடன் அந்த ப அந்த ப புறப்படுகின்ற அந்த தலை பெய்த ஒரு யோக நிலை இருக்கிறதே, அதாவது தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்குங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதே, அதுதான் ரொம்ப முக்கியம். உச்சந்தலைக்கு அந்த பிராணனை கொண்டு வந்து செலுத்தணும், கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தினாதான் மண்டலம் ஒன்றும் மகிழ்ந்து உடல் ஒத்து போகும். இது நடக்காதவங்களுக்கெல்லாம் வினை பயன்படிதான் அவங்க உயிர் பிரிகிறது. அதனால பிணங்குகின்ற பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே என்ற ஒரு நிலையை சொல்கிறார்.
ஆகவே யோகம்ங்கிறது என்ன, எதுக்காக இந்த பிராணனை கொண்டு போகணும்? இங்க தெளிவா சொல்ற பாருங்க, காணாதவர்கள்லாம் வினைப்பயன். இப்ப நம்ம வாழ்க்கையை நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே, அதான் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே சொன்னோம், நம்மளுக்கு மிகப்பெரிய எதிரிங்கிறது எதுன்னா வினைப்பயன் தான். கர்மா தான் நம்மளுக்கு எதிரி. இந்த கர்மா கடைசியில என்ன, உடம்பையும் உயிரையும் பிரிச்சு விட்டு போயிருது. கர்மா செய்யற கடைசி துரோகம் உடம்பையும் உயிரையும் பிரித்து விடுகிறது. ஏன்னா அப்படி பிரிச்சு விட்டதான் மீண்டும் அடுத்த பிறவி இப்ப பிறந்து வந்து மீண்டும் கர்மாவை நம்ம அனுபவிக்க முடியும். அப்ப உடம்பையும் உயிரையும் பிரிக்காமல் நம்ம யோகத்துல அது என்ன செய்யறோம்னா, இந்த பௌதிக உடல்லையே, அந்த இந்த பூத உடல் பஞ்சபூத உடலையே ஒளி உடலாக மாற்றி, இதே உயிர் இதே உடம்பு, ஆனா ஒளி உடல் அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் நோக்கம், அதுதான் நம்மளுடைய ஆன்மீகத்தினுடைய நிறைவு. அது அதை நோக்கி தான் நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். முடிந்த வரையும் வினைப்பயன் என்பது நம்ம வாழ்க்கையில் தலையிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை அது முற்று பெற வைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய பிரதான நோக்கம். வாழ்க்கை என்பது பிராணனை உச்சந்தலைக்கு ஏற்றுவது என்பதுதான் பிரதான நோக்கம். இப்போ டெங்கு கிருமியெல்லாம் எப்ப உள்ள நுழைய முடியும் அப்படின்னா, நம்ம உடம்பு சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம், இந்த மூன்று மண்டலமும் ஒத்து இருக்காத போது, ஒன்றோட ஒன்று முரண்பட்டு இருக்கும்போது தான் இந்த கிருமிகள் உள்ள நுழைய முடியும். இல்லைன்னா வந்து கிருமிகள் நுழையவே முடியாது. மனிதனுடைய உடம்புல வந்து அந்த அக்னி மண்டலம் இருக்கிறது வரலையும் தான் மனித உடம்பு. அந்த அக்னி மண்டலம் உடம்பை விட்டு போயிடுச்சுன்னா மனித உடம்பே ஒட்டுமொத்த கிருமியாவே மாறிடுவோம். கோடிக்கணக்கான கிருமியை, செத்து போன உடம்புல கோடிக்கணக்கான கிருமிகள் உள்ள நுழைஞ்சிரும். அப்ப எப்படி மனித உடம்பே கிருமிகளா மாறிடும். ஓ, செத்து போய் மூணு நாள் அப்படியே வச்சிருந்தா எல்லாம் கிருமிகள் தான் வெளியேறும். கோடிக்கணக்கான கிருமிகள் உடம்புல இருந்து வெளியேறும். அப்ப அந்த கிருமிகள் உள்ள நுழைய முடியாம ஆக்கி வச்சிருந்தது எதுன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அக்னி மண்டலம். அப்ப அந்த மகிழ்ந்து உடல், மகிழ்ந்துடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. அப்ப இந்த பிராணன் தலைக்கு போனா மண்டலம் மூன்றும் மகிழ்ந்து உடல் ஒத்திடும். இதை கண்டவர்கள் அப்ப நிறைந்து உண்மைத்தன்மையோடு வாழ்வார்கள். இதை காணாதவர்களாம் வினை பயன்படி மரணம் வந்து இறந்து விடுவார்கள் என்பதுதான் இன்றைய செய்தி.
இது நிறைய கேள்விகள் இருக்கு. எப்படி நீங்க கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறதை பொறுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.